இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, நம்ம செய்யற ஒவ்வொரு விஷயமும் நம்மளுக்கு பல மடங்கா திருப்பி வரும். அது நல்லதா இருந்தாலும் சரி, நம்ம செய்யற பாவமா இருந்தாலும் சரி. அதனால ஒவ்வொரு விஷயம் செய்யறதுக்கு முன்னாடியும் நம்ம செய்யறது கரெக்டா தப்பா பாவமா புண்ணியமான்னு யோசிச்சு தாங்க செய்யணும். ஏன்னா அந்த விளைவை அனுபவிக்க போறது நம்ம தான் இல்லையா? இது என்னுடைய சிறு வயது சம்பவம். ஊரே கோயில் முன்பு குவிந்திருந்தது. பஞ்சாயத்து தொடங்க போகிறது. விமலா அக்கா அழுத கண்களோடு நின்று கொண்டிருந்தார். பக்கத்தில் பாவப்பட்ட அவங்க அப்பா அம்மா, எதிர்ப்புறம் பல ஏக்கர் நிலப்புலனுடன் இருக்கும் பெரிய மனிதர் மற்றும் அவர் மகன் உமாபதி. இப்பொழுது நடக்கப் போகும் பஞ்சாயத்து விமலா மற்றும் உமாபதி காதலை பற்றி. விமலா அக்கா கர்ப்பமாக இருக்கிறாள். கர்ப்பத்திற்கு காரணமான உமாபதி திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று விமலா அக்காவின் குடும்பத்தினர் வாதம் செய்தனர். அக்கா நல்ல சிவப்பாக மூக்கு மொழியுமாக இருப்பாள். பருவம் மீதி சில வருடம் இருக்கலாம். துள்ளி திரிந்து கொண்டிருந்த அக்காவை காதல் மொழி பேசி மனதை கரைத்து கரைத்து அவள் உடலை கவர்ந்து அவளை கர்ப்பமாக்கி விட்டான் உமாபதி. பெரிய ஐயா பஞ்சாயத்தில் துள்ளுகிறார். அவர்தான் உமாபதியின் அப்பா. இந்த பொண்ணுதான் என் பையனை மயக்கிட்டா, எப்படியும் பெரிய வீட்டு மருமகளா ஆகணும்னு திட்டம் போட்டு என் மகனை வீழ்த்தி இருக்கா. என் உசுரே போனாலும் எங்க வீட்டு மருமகளா நான் அவளை ஏத்துக்கவே மாட்டேன் என்றார் பெரியய்யா. ஊரே பெரியய்யாவின் கத்தலை கேட்டு மௌனம் காத்தது. சிறு பிள்ளையான நான் பேந்த பேந்த வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தேன். பஞ்சாயத்து உமாபதியை விசாரித்தது. உமாபதி, நான் காதல்லாம் பண்ணல, அவ தான் பிள்ளை இருக்கும்போது என்னை பார்த்து கூப்பிட்டா, நான் போனேன். மற்றபடி நான் அவளை கட்டிக்கிறேன்னு ஏமாத்தல, அவ ஒரு ஒழுக்கங்கெட்டவ என்றான். நொறுங்கி போன இதயத்தோடு கலங்கிய கண்ணோடு விமலா அக்கா பார்த்தாள். எல்லாருக்கும் எது நியாயம் என்று தெரியும். ஊரே தீர்ப்பு என்ன சொல்வது என்று தெரியாமல் தடுமாறி நிற்கிறது. ஐயா, நீங்க தான் ஒரு வழி சொல்லணும் என்று குற்றவாளி குடும்பத்திடமே பஞ்சாயத்து கேட்டது. என் மகன் தெரிஞ்சோ தெரியாமலே தப்பு பண்ணிட்டான், அந்த குடும்பத்துக்கு பணத்தை கொடுத்துட்றேன், பைசல் பண்ணி விட்டுருங்க என்றார் அந்த பெரிய ஐயா. கடைசியா பெண்ணிற்கு முப்பத்தி எட்டாயிரம் ரூபாயை உமாபதி குடும்பம் கொடுப்பது என்று தீர்ப்பாகியது. விமலா அக்கா கதறி கதறி அழுதது இன்னும் என் நினைவில் இருக்கிறது. ஏழையின் சொல் அம்பலம் ஏறவே இல்லை. இந்த தீர்ப்பை கேட்டு விமலாவின் தங்கை தூக்கு போட்டு இறந்து போனது. விமலா அக்கா பித்து பிடித்தால் போல் மாறிப்போனார். கொஞ்ச நாளிலேயே அவரது கர்ப்பம் கலைக்கப்பட்டது. பழைய நிலைக்கு திரும்பவே பல வருடமானது அந்த அக்காவிற்கு. விமலா அக்காவை ஏமாற்றிய உமாபதிக்கு கவர்மெண்ட் பஸ்ஸில் டிரைவர் வேலை கிடைத்தது. அரசாங்க வேலை மற்றும் சொத்து பத்து இருப்பதாலும் போட்டி போட்டு பெண் கொடுக்க முன்வந்தனர். தெருவையே அடைத்து பெரும் பந்தலிட்டு கோலாகலமாக உமாபதியின் திருமணம் நடந்தது. ஊரே விருந்துண்டு மகிழ்ந்தது. ஆனால் விமலா அக்காவின் மனம் மட்டும் எவ்வளவு துடி துடித்திருக்குமோ பாவம். சில நாட்கள் கழித்து நடந்த பஸ் விபத்தில் சிதிலமாக தன் இருக்கையிலேயே இறந்து கிடந்தான் உமாபதி. பொட்டலமாக கட்டியிருந்த பிணத்தை கண்டு ஊரே அழுதது. ஆனால் ஒருவருக்கும் விமலா அக்காவின் கண்ணீர் என்பது புரியவே இல்லை. நான் கொஞ்சம் வளர்ந்த பிறகு விமலா அக்காவிடம் அந்த பஞ்சாயத்தை பற்றி கேட்டேன். காதல் என்ற ஒற்றை வார்த்தையின் மூலம் அனைத்தையும் அவன் சாதித்து கொண்டான் என்று கூறினாள். பிறகு எங்க ஊருக்கு பிழைக்க வந்த ஒருவர் அந்த அக்காவை திருமணம் செய்து கொள்வதற்கு விருப்பப்பட்டு திருமணமும் செய்து கொண்டார். இப்போது அந்த அக்காவை பார்த்தேன். என்னடா பண்ற வெளிநாட்டுக்காரா என்று கிண்டல் செய்து கொண்டே போவார்கள். எனக்கு பழைய நினைவுகள் எல்லாம் திரும்பி வந்தது. யார் மீது தவறு? காதலித்த உமாபதியா? காதலை ஏற்றுக்கொண்ட விமலா அக்காவா? மருமகளாக ஏற்க மறுத்த பெரியய்யாவா? நியாயம் தெரிந்தும் பேசாத ஊர் மக்கள் மீதா? அநியாயமாக விமலா அக்கா தங்கச்சி உயிர் போனது, நியாயமாக உமாபதி உயிர் போனது. பாவப்பட்ட ஆத்மாக்களாக விமலா அக்காவும் உமாபதி மனைவியும் நிற்கிறார்கள். வாழ்க்கை நிறைய பாடத்தை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. நாம் தான் அதை புரிந்து கொண்டு கற்று தெளிய வேண்டும். நம்ம ஒரு சில விஷயத்துல மட்டும் ரொம்ப கரெக்டா இருந்தோம்னா வாழ்க்கையில எந்த பிரச்சனை வந்தாலும் தப்பிச்சிடலாங்க. என்னன்னு கேக்குறீங்களா? நம்மளுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யக்கூடாதுங்க. அதுல ரொம்ப கவனமா இருக்கணும். அதே மாதிரி ஒருத்தங்க நம்மளுக்கு செஞ்ச நன்றியை மறக்கவே கூடாதுங்க. அப்படி நன்றி மறந்தா அவன் வாழ்க்கையில என்னைக்குமே முன்னேற முடியாது. மனசாட்சிக்கும் கடவுளுக்கும் பயந்து வாழ்ந்தா நம்ம வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் மழை போல வர்ற பிரச்சனை கூட பனி போல விலகி போயிடும். என்னங்க நான் சொல்றது சரிதானே? இந்த கதை நிச்சயமா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அந்த கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது கதைகளின் ராணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.